ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இஓ கொஸ்டின் பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் 50 வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்ல. இப்போ வந்து லாஸ்ட் 50 வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். 50 கொஸ்டின்ஸு. ஐந்துலக வகைப்பாட்டில் வந்து சேர்க்கப்படாத வந்து பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஐந்துலக வகைப்பாடுனாவே நீங்கள் யாருன்னா ஆர்ஹெச் வந்து விக்டேக்கர் வந்தால் தான் ஐந்துலக வகைப்பாடு வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. எந்த இயர் அப்படின்னா வந்து 1969. அதில் என்னென்னலாம் வரும்னா மொனிரா வரும், புரோட்டிஸ்டா வரும், பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாம் வந்து வரும். இதில் வந்து ஆனால் வைரஸ் வந்து வராது. ஸோ இந்த ஜிம்னோஸ்பெர்ம் வந்து தாவரங்களில் வந்துடும், புரோட்டோசோவான்கள் வந்து விலங்குகளில் வந்துடும், பூஞ்சைகள் மொனிரா, புரோட்டிஸ்டா. ஸோ வைரஸுங்கிறது வந்து அந்த வகைப்பாட்டியலில் வந்து அதில் வைரஸுங்கிறது ஒரு பிரிவு கிடையாது. ஸோ நமக்கான கேள்வி என்ன, ஐந்துலக வகைப்பாட்டில் சேர்க்கப்படாத பிரிவுனா வந்து வைரஸ்கள். அதுக்கு வந்து அதில் என்னென்ன பிரிவு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐந்துலக வகைப்பாடுனா ஆர்ஹெச் வந்து விக்டேக்கர், இயர் வந்து 1969. அதில் என்னென்ன வரும்னா மொனிரா வரும், புரோட்டிஸ்டா வரும், பூஞ்சைகள் வரும், தாவரங்கள், விலங்குகள் வரும், வைரஸ் வராது. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி அப்படிங்கிறாங்க. இதில் வந்து எது வந்து ராங், எது வந்து கரெக்டு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தேர்ட் ஆப்ஷன் தான் சொல்கிறாங்க. வால் நட்சத்திரத்தின் வால் வந்து எப்போதும் வந்து சூரியனுக்கு வந்து எதிர் திசையில் தான் வந்து அமையும் அப்படிங்க. அது கரெக்டு. ஒரு வால் நட்சத்திரம் அப்படின்னா அது வந்து ஒரு விண்மீன் மாதிரி கிடையாது அப்படிங்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா இந்த பனி, தூசு அந்த பொருள்கள்லாம் ஆன ஒரு பனிப்பாறை மாதிரி தான் இருக்கும் வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு விண்மீனே கிடையாது, அது வந்து ஒரு பனிப்பாறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து தூசுக்களால் வந்து ஆன பனிப்பாறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வால் நட்சத்திரத்தோட வால் வந்து எப்படி இருக்கும்னா அந்த சூரியனுக்கு வந்து எதிர் திசையில் இருக்குங்கிறது தான் கரெக்டு. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து படித்த இடம் வந்து ராயல் புற்றுநோய் மருத்துவமனை. இது வந்து எங்கே உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து லண்டனில் தான் வந்து அவங்க படிச்சிருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி படித்த ராயல் புற்றுநோய் மருத்துவமனை வந்து லண்டனில் தான் வந்து இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. நம்ம வந்து அவங்க முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி நம்ம என்ன படித்திருப்போம் அப்படின்னா அவங்க வந்து அடையார் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியிருப்பாங்க. அவங்களுக்கு வேற என்னென்னா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாங்க. எந்த இயர்னா 1926. ஆக்சுவலி நீதி கட்சி வந்து பெண்களுக்கு வாக்குரிமை வந்து 1921 தான் கொண்டாந்துருப்பாங்க. இவங்க 26 வந்து அவங்க சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருப்பாங்க. அடுத்து வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. எந்த இயர்னா 1956 வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்துன்னா தேவதாசி ஒழிப்பு சட்டம் வந்து ஏற்றிருப்பாங்க. அதுக்கு வந்து உறுதுணையாக யார் இருந்திருப்பாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் வந்து உறுதுணையாக இருந்திருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருப்போம். ஸோ இங்கே நமக்கான கேள்வி வந்து அவங்க புற்றுநோய் மருத்துவமனையை படிச்சிருக்காங்கங்கையில் எந்த இடங்கையில் லண்டன் நோட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது கூட கொடுத்துருக்காங்க 1956. அதை எக்ஸ்ட்ராவாக நோட் பண்ணிக்கோங்க.
பாராளுமன்றத்தின் கீழவை உறுப்பினர்கள் எந்த அடிப்படையில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கீழவை அப்படின்னா வந்து நமக்கு வந்து மக்களவை தான் வந்து வருவாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா அப்போ வந்து லோக்சபா அப்படிம்பாங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா கீழவை உறுப்பினர்கள் வந்து எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமை, நேரடி தேர்தல் முறையை சொல்கிறாங்களா, அதுதான் வயது வந்தோர் வாக்குரிமை அப்படிங்கிறாங்க. நம்ம வாக்குரிமைனாவே என்ன ஆர்டிகல் சொல்லியிருக்கோம்? ஆர்டிகல் வந்து 326, ஆர்டிகல் 326 தான் வயது வந்தோருக்கான வாக்குரிமை பற்றின ஆர்டிக்கல். அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ட்ரிபனோசோமா கேம்பியன்ஸ் ஏற்படுத்துவது வந்து ஆப்பிரிக்க தூக்க வியாதி. இது வந்து ஒரு 12th லெசனில் இருக்க ஒரு கொஸ்டின், அதையும் பார்த்துங்க. முக்கியமாக வந்து நீங்கள் குரூப் 4ங்கையில் 9th 10th அதிகமாக கேட்பாங்க, பார்த்துக்குங்க. இது வந்து ட்ரிபனோசோமா கேம்பியன்ஸ் ஏற்படுத்துவது வந்து ஆப்பிரிக்க தூக்க வியாதி. இது ஒரு புக் கண்டென்ட். இந்தியாவில் தற்கால கணக்கெடுப்பின்படி காணப்படும் பாலூட்டிகளின் வகைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 4100 அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கேள்வி வந்து இப்போ பார்த்துக்குங்க, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. உலக கபடி வந்து கோப்பையை வென்ற நாடு எது? மேபி வந்து வின்னிங் டீம் மோஸ்ட்டாக வந்து கேட்பாங்க. ஏதாவது ஒரு போட்டி கொடுத்து அதோட வின்னிங் டீம் இது மாதிரி கேட்பாங்க, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. டேஸ் இலக்கியத்திற்காக சாகித்ய அகாதமி விருதினை வந்து அசோகமித்திரன் பெற்றிருக்கிறார் அப்படின்னா அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிறாங்க. ஸோ மேபி வந்து இந்த இயருக்கு வந்து கேட்கலாம். இப்போ வந்து 2023க்கு கூட வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. யாருக்குன்னா தேவி பாரதி அவங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு நாவல்னா நீர்வழி படுவோம் அப்படிங்கிற ஒரு நாவலுக்காக அறிவிச்சிருக்காங்க. இயர் வந்து 2023 வந்து தேவி பாரதிக்கு வந்து நீர்வழி படுவோம் என்ற நாவலுக்காக வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஹப்பிள் வான் தொலைநோக்கி HSTயை தான் வந்து இப்படி சொல்கிறாங்க. பட் கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னா அந்த பியை வந்து ரீடே பண்ணாதீங்க, ஜஸ்ட் ACD வந்து ஒரு இட ரீட் பண்ணிக்கோங்க. அந்த ஹப்பிள் வான் தொலைநோக்கி அப்படின்னா வந்து இரு நீள்வளைய ஆடிகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு வான் தொலைநோக்கி அப்படிங்கிறாங்க. இது வந்து அண்டம் விரிவடையும் வீதத்தை வந்து கணக்கிடுகிறது அப்படிங்கிறாங்க. HST வந்து அண்டத்தின் வயதினை வந்து கணிக்கிறது அப்படின்னு. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா இந்தியாவின் வந்து ஐரோப்பிய விண்வெளி மையம் மற்றும் இந்தியாவின் இஸ்ரோ கூட்டு முயற்சியினால் ஏவப்பட்டதுங்கிறாங்க. அது வந்து ராங். ஸோ வந்து இது வந்து ஒரு வான் தொலைநோக்கி, இது அண்டம் விரிவடையும் வீதத்தை கணக்கிடுகிறது, அண்டத்தின் வயதினையும் கணிக்கிறது அப்படிங்கிறாங்க. சம்ஸ் நம்ம தனியாக பார்ப்போம். நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படிங்கிறாங்க. நிதி ஆயோக்கின் தலைவர் அப்படின்னாவே வந்து நமக்கு வந்து PM தான் வருவாங்க, பிரதம மந்திரி தான் வருவாங்க. எந்த இயர் வந்து இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஜனவரி 1, 2015 திட்ட கமிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மாற்றாக தான் வந்து உங்கள் நிதி ஆயோக்கே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதோட தலைவராக யார் இருக்காங்கன்னா பிரதம மந்திரி தான் வந்து இருக்காங்க. இதோட துணைத் தலைவராக வந்து சுமன் பெரி அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க.
அநேக நாடுகளில் வறுமை கோடு இதனை அடிப்படையாக கொண்டு அளவிடப்படுகிறது அப்படின்னா ஊட்டச்சத்து அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து வறுமை கோடுங்கிறத வந்து அளவிடுகின்றாங்க. அதையும் பார்த்துங்க. ஊட்டச்சத்து அடிப்படையில் வந்து வறுமை கோடு அளவிடப்படுகிறது. வேதங்களை நோக்கி செல் என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி தான். இதே யுவ கொஸ்டின் பேப்பரில் நம்ம என்ன பார்த்தோம், இந்தியாவின் மார்ட்டின் லூதர் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம், சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவரை பற்றியே அடுத்த கேள்வியே ஒரே கொஸ்டின்லேயே வந்திருக்கு பாருங்க. வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொன்னது யாரு? சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவங்க எந்த இயர்ல வந்து ஆரிய சமாஜம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1875. முக்கியமாக ஒரு இயக்கம்னா வந்து என்ன, சுத்தி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து ஒரு இயக்கம் இது பண்ணியிருப்பாங்க, சுத்தி இயக்கம். நம்ம இந்துலேருந்து வேற மதத்துக்கு போயிருந்தாலும் மறுபடியும் இந்து மதத்துக்கு திரும்புங்க அப்படிங்கிறதான் அந்த சுத்தி இயக்கத்தோட கோட்பாடு. நமக்கு வந்து என்ன, வேதங்களை நோக்கி செல் என்று கூறியவர் யார் அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவர் தொடங்கிய இயக்கம் வந்து என்ன அப்படின்னா ஆரிய சமாஜ இயக்கம் 1875. எக்ஸ்ட்ரா சுத்தி இயக்கம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சுதேசி, இந்தியா இந்தியர்கே அப்படின்லாம் இவர் வந்து முழங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜாராம் மோகன் ராய் என்ன சொல்லுவாங்க, நவீன இந்தியாவின் வந்து விடிவெள்ளி அப்படின்னு ராஜாராம் மோகன் ராயை சொல்லியிருப்பாங்க. விவேகானந்தருக்கு வந்து குரு யாரை சொல்லியிருப்பாங்கன்னா ராமகிருஷ்ணரை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா வந்து ஜனவரி 26 1950 அப்படின்னு. பூரண சுயராஜ்ய தினம் வந்து கொண்டாடி இருப்பாங்க 1930 ஜனவரி 26. அந்த இயரை தான் அவங்க கரெக்டாக வந்து அந்த டேட், அந்த ஜனவரி 26 அந்த டேட்லேயே தான் வந்து 1950 தான் அரசியலமைப்பு வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. இதே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்படின்னா நவம்பர் 26 1949. நவம்பர் 26 1949 தான் அந்த அரசியலமைப்பை வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க அரசியல் நிர்ணய சபையால். அதை வந்து நடைமுறை கொண்டு வந்தது வந்து என்ன, ஜனவரி 26 1950. தண்டேக்கர் மற்றும் ராத் அவர்களின் கணக்கீட்டின்படி அன்றாட குறைந்தளவு நுகர்வு அப்படிங்கிறது வந்து இது திருப்பி கேட்கலாம். இதெல்லாம் வந்து மாறப்போகிற ஒரு விஷயம் கிடையாது. அதனால இது வந்து பார்த்துக்கோங்க, இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. 2250 கலோரி அப்படிங்கிறாங்க. தண்டேக்கர் மற்றும் ராத் அவர்களின் கணக்கீட்டின்படி அன்றாட குறைந்தளவு நுகர்வு அப்படின்னா வந்து 2250 கலோரி. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் நினைக்கிறேன். இந்தியாவின் மிகப்பெரிய கம்பியில்லா தகவல் தொடர்பு தனியார் நிறுவனமான பாரதி ஏர்டெல் ஹரியானா மாநிலம் குர்கானில் இயங்கும் மற்றொரு தகவல் தொடர்பு நிறுவனத்தை கையகப்படுத்தி இருக்கிறது. அந்த நிறுவனம் எது, அதன் பழைய பேர் யாது? ஸோ நீங்கள் படிக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸ்னு படிச்சீங்கன்னா இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. டெலினார் யூனினார் சொல்கிறாங்க.
நீங்கள் previous year questions வந்து பார்க்குறது எதுக்குன்னா, நீங்கள் புக்கில் படிக்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கணும். சும்மா வந்து எல்லாமே வரிசையாக வள வள கொல கொலன்னு படிக்கக்கூடாது. இதான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா உங்களுக்கு வரணும். அதுக்கு வந்து நீங்கள் previous year questions வந்து பயன்படுத்திக்கிங்க. ஃபுல்லாக இதுலேருந்து தான் கேட்பாங்கங்கிறதுக்காக நீங்கள் இதை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. புக் கண்டென்ட்டு பாருங்கள், சைட் பை சைடாக வந்து previous year questions பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். அடுத்து எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்திய வரலாற்று ஆய்வுக் கழகம் ஒரு நினைவு சின்னம் வந்து இயற்கையானதா அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்டதா என்பதை கண்டறிய ஒரு தொல்லியல் அகழ்வாய்வு வந்து செய்ய போகிறது. அந்த நினைவு சின்னம் வந்து எது அப்படிங்கிறாங்க. ஆதாம் பாலம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் பார்த்தேன். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இங்கிலாந்தில் யார் தலைமையில் ஆட்சி அமைந்தது அப்படின்னா கிளமன் அட்லி தலைமையில் தான் வந்து ஆட்சி வந்து அமைந்தது அப்படிங்கிறாங்க. நமக்கு சுதந்திரம் கொடுக்கும் போதும் வந்து இங்கிலாந்து பிரதமரை யார் இருந்திருப்பாங்கன்னா கிளமன் அட்லி தான். ஸோ 1939 to 45 வரையுமே இரண்டாம் உலகப் போர் சொல்லுவாங்க. நமக்கு வந்து 1947 தான் கிடச்சிச்சு. ஸோ வந்துன்னா கிளமன் அட்லி தான் வருவாங்க. நீங்கள் அது மாதிரி கொஞ்சம் லிங்க் பண்ணிக்கோங்க. 1939இல் முற்போக்கு கட்சி தொடங்கியவர் யார் அப்படின்னா வந்து சுபாஷ் சந்திர போஸ். இதை வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சின்னு வந்து தமிழே அப்படியும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. மேபி மேலேயே இருக்குது பாருங்கள், இங்கிலீஷ் கொஸ்டினில் ஃபார்வர்ட் பிளாக் பார்ட்டி இன் 1939 வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சுபாஷ் சந்திர போஸ். சம்டைம்ஸ் அந்த ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு தமிழையும் எழுதுறாங்க, இப்படியும் வைக்கிறாங்க. நீங்கள் மோஸ்ட்டாக வந்து தமிழ் கொஸ்டின் புரியலை அப்படிங்கிறதுல வந்து இங்கிலீஷ் கொஸ்டின் வந்து மூவ் பண்ணிடுங்க, அதான் பெஸ்ட்டு. ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னா 1999 அப்படிங்கிறாங்க. நாட்டு சமூக உதவி திட்டம் அப்படின்னா வந்து 1995. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னா 1993. பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து 2000 to 2001. Note பண்ணிக்கோங்க. இது மாதிரியான பொறுத்துக்கு அதிகமாக கேட்குறாங்க. ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னா வந்து 1999 அப்படிங்க. நாட்டு சமூக உதவி திட்டம் அப்படின்னா 1995. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1993 அப்படிங்கிறாங்க. பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து 2000 to 2001. இதில் ஏதாவது ஒன்று மாட்டும் உங்களுக்கு பொறுத்துகளில் வந்து 4 ஆப்ஷனுமே தெரியலனாலும் இந்த 4ல் ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அதை வச்சு நீங்கள் வந்து ஆன்சரை டிக் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு தான் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. இந்த 4மே வந்து பொறுத்துக்க வைக்க போகிறது இல்லை, ஆனால் அட்லீஸ்ட் அந்த 4ல் ஏதாவது ஒன்று வந்து அவங்க வைக்க போகிற பொறுத்துக்களை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு உங்களால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்க முடியும். இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் பார்த்துங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தமிழக அரசின் வளர்ச்சி திட்டங்களின் தொகுப்புகளில் ஜப்பான் நாட்டு வந்து பன்னாட்டு ஒத்துழைப்பு முகமையின் முழு உதவியையும் பெறும் தொகுப்புகளை கண்டுபிடிக்க அப்படிங்கிறாங்க. 1 and 3 சொல்கிறாங்க. மெட்ரோ ரயில் திட்டம் 1, ஒகேனக்கல் நீரழிப்பு, நகர்ப்புற உடல்நல பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் வந்து ஜப்பான் நாட்டோட உதவி இருக்குது அப்படிங்கிறாங்க. முதலீடு வளர்ச்சி திட்டம், நகர்ப்புற உள்ளமைப்பு உட்கட்டமைப்பு, சென்னை பெங்களூர் தொழிற்புற வழி, இதெல்லாம் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்.
நீங்கள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் வந்து மார்க்ஸ் வந்து அடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு நீங்கள் புக்கு கண்டென்ட்டில் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா 1 or 2 questions miss ஆனால் கூட கொஞ்சம் நமக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்கும். அபவ் நீங்கள் 170 எடுத்துட்டிங்கன்னா தான் கன்ஃபார்ம் நீங்கள் வந்து போஸ்டிங்காக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதுக்கு வந்து என்ன புக் கண்டென்ட் நல்லா பார்த்துங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் சம்டைம்ஸ் நல்லா ஹெல்ப் பண்ணும், சம்டைம்ஸ் அந்த காலை வாரி விட்டுரும். அதுக்கு வந்து நீங்கள் புக் கண்டென்ட்டில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். 1963 கே காமராஜ் டேஸ்கிணங்க தனது முதலமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்தார். கே திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் கே காமராஜ் திட்டம் அப்படிங்கிறாங்க. நான் அடிக்கடி இதை சொல்லிட்டேன். ஏன்னா அவர் எந்த பீரியட் வந்து சிஎம்மாக இருந்தார், 1954 to 63. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் கே திட்டம் அப்படின்னு தொடங்கியிருப்பாங்க. அப்புறம் வந்து அவர் ஸ்டேட் லெவலில் இல்லாமல் நேஷ்னல் லெவலில் வந்து காங்கிரஸை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இந்த திட்டம் கே திட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க காமராஜர் அவர்கள். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், காமராஜர் அவங்களோட குரு யாருன்னா சத்தியமூர்த்தி அவர்கள் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. மைய ஆட்சி பகுதியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த மைய ஆட்சின்னு புரியலங்களே நீங்கள் இங்கிலீஷுக்கு மூவ் பண்ணிடுங்க. யூனியன் டெரிட்டரிஸை தான் வந்து மைய ஆட்சி பகுதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து 13 தான் வந்து சொல்கிறாங்க. இதே இந்த யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்து பெரியது வந்து எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஏன்னா இப்போ காஷ்மீர் வந்து ரெண்டாக பிரித்தாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக்னு தனியாக பிரித்தாங்களே. அதில் வந்து இப்போ இருக்கிற யூனியன் பிரதேசத்துலேயே மிகப்பெரிய யூனியன் பிரதேசம்னா நமக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். அது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கான கேள்வி மைய ஆட்சி பகுதினா யூனியன் டெரிட்டரிஸ், அதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 13. வளிமண்டல உயர் அடுக்குகளில் காணப்படும் காற்றோட்டம் வந்து ஜெட் காற்றோட்டம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு புக் கண்டென்ட் பார்த்துங்க. இந்த காற்றோட்டம் இந்தியாவின் பருவக்காற்றின் தொடக்கம் மற்றும் முடிவடையும் காலத்தை வந்து நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறாங்க. போத் வந்து ஏ அண்ட் ஆர் வந்து கரெக்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆரவழி மலைத்தொடரில் வந்து உற்பத்தியாகும் நதி எதுன்னு கேட்குறாங்க. ஆரவழி மலைத்தொடரில் உற்பத்தியாகும் நதி வந்து லூனி அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு பழமையான மலைத்தொடர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து குருசிகார் அப்படிங்கிற ஒரு சிகரம் வந்து இருக்குது. அதோட மீட்டர் கேட்குறான் 1722 மீட்டர். அதையும் நோட் பண்ணிக்கோங்க, மேபி வந்து கேட்கலாம். ஆரவழி மலைத்தொடரில் உற்பத்தியாகும் நதி எது அப்படின்னா வந்து லூனி. உலக எழுத்தறிவு தினம் வந்து கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னா வந்து செப்டம்பர் 8 தான் வந்து உலக எழுத்தறிவு தினம். இதே மார்ச் 8னா உலக பெண்கள் தினம் வந்து சொல்லுவோம். அக்டோபர் 2 அப்படின்னா வந்து காந்தி ஜெயந்தி சொல்லுவோம். மார்ச் அந்த வந்து ஒன்றும் ஸ்பெஷல் டே கிடையாது. ஸோ செப்டம்பர் 8 வந்து உலக எழுத்தறிவு தினம் வந்து சொல்லுவோம். நம்ம இதுலேருந்து இன்னொன்று ஒரு அடிஷனல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா தேசிய எழுத்தறிவு விகிதம் என்னன்னு தெரிஞ்சுங்க. 74.04%. 74% மட்டும் படிச்சுக்காதீங்க, உங்களுக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கூட வந்து அவங்க ஆப்ஷனில் வைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தேசிய எழுத்தறிவு விகிதம் வந்து 74.04%. நமக்கான கேள்வி என்ன, உலக எழுத்தறிவு தினம் கொண்டாடப்படும் நாள் என்ன அப்படின்னா செப்டம்பர் 8. இது மாதிரி டேஸ் பார்த்துக்குங்க.
உங்களால் ஃபுல்லாக டேஸ் பார்க்க முடியல அப்படின்னாலும் இப்போ நமக்கு எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க, ஜூன் மந்த்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து 1 to June வரையும் உள்ள இம்பார்ட்டன்ட் டேஸ் கூட கொஞ்சம் பார்த்துக்குங்க. மொழி அடிப்படையில் இந்தியா எத்தனை மாநிலங்களாக, இந்தியா எப்பொழுது பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. 1956. மொழி அடிப்படையில் இந்தியா எப்பொழுது பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா 1956. மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஆந்திரா வரும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. 1956 தான் மொழி அடிப்படையில் இந்தியா வந்து பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. முதல் மொழிவாரி மாநிலம் வந்து ஆந்திரா. சோதனை குழாய் குழந்தைகள் உருவாவதற்கு விந்துக்கள் வந்து சேமிக்கப்படுவது வந்து எதில் அப்படிங்கிறாங்க கேட்காங்க. திரவ நைட்ரஜனில் தான் வந்து விந்துக்கள் வந்து சேமிக்கப்படுது. சோதனை குழாய் குழந்தைகள் உருவாவதற்கு விந்துக்கள் சேமிக்கப்படுவது வந்து திரவ நைட்ரஜன் அப்படிங்கிறாங்க. ரத்தம் உறைதலுக்கு முக்கிய பங்கு வகிக்கும் பிளாஸ்மா புரதம் வந்து எது அப்படின்னா ஃபைப்ரினோஜன் அப்படிங்கிறாங்க. ரத்தம் உறைதலுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கும் பிளாஸ்மா புரதம் வந்து ஃபைப்ரினோஜன். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினுங்க. சமீபத்திய அறிக்கையின்படி தமிழகத்தில் எத்தனை வகை பறவை இனங்கள் வந்து அறியப்பட்டுள்ளன அப்படின்னா 343 சொல்கிறாங்க. ஸ்வச் பாரத் அபியான் என்ற பிரச்சாரம் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது வந்து எதற்காக அப்படின்னா வந்து தெருக்கள் மற்றும் வந்து சாலைகளை வந்து சுத்தம் செய்வதற்காக. ஆக்சுவலி செப்டம்பர் 8 வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம், உலக எழுத்தறிவு தினம் வந்து சொன்னோம்ல. அக்டோபர் 2 தான் வந்து காந்தி ஜெயந்தி. அந்த டேட்டில் தான் வந்து அவங்க ஸ்வச் பாரத் அப்படிங்கிறத வந்து PM வந்து தொடங்கியிருப்பாங்க. அது அந்த ஸ்வச் பாரத் என்ன, தூய்மை இந்தியா இயக்கம் தான் ஸ்வச் பாரத் அப்படிம்பாங்க. அதோட இது வந்து நோக்கம் வந்து என்ன, தெருக்கள் மற்றும் சாலைகளை வந்து சுத்தம் செய்தல் அப்படிம்பாங்க. ஐசோபியூட்டல் ஆல்கஹாலின் IUPAC பெயர் என்ன அப்படின்னா, இது மாதிரி புக்ஸில் பார்க்கும்போது அந்த IUPAC-யோட பேர்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. 2-methyl 1-propanol அப்படிங்கிறாங்க. ஐசோபியூட்டல் ஆல்கஹாலின் IUPAC பெயர் வந்து 2-methyl 1-propanol. எப்படின்னா இது மாதிரியான கொஸ்டின் வந்து உள்ளே இருக்கும்போது நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. IUPAC எல்லாம் எந்தெந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. காரத்துவம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூலக்கூறு அமிலத்தில் உள்ள இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கை தான் வந்து காரத்துவம் அப்படிங்கிறாங்க. காரத்துவம்னா என்னென்னா, அந்த ஒரு அமிலத்தில் உள்ள இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கை தான் காரத்துவம். இது வந்து ரொம்ப இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின் தான். இது வந்து குரூப் 4 லெவலில் தான் இருக்குது. இந்த கொஸ்டின் EO paper வந்து குரூப் 4 லெவலில் தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக தான் பார்த்துங்க. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள் வந்து மொத்தம் எத்தனை வந்து 22. இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன், செம்மொழி அந்தஸ்து எத்தனை மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்க, 6 மொழிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் முதல் செம்மொழி அந்தஸ்து நம்ம தமிழுக்கு தான் கொடுத்துருப்பாங்க, 2004 கொடுத்துருப்பாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்திலிருந்து நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அக்டோபர் 12, 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு வந்து அக்டோபர் 12, 2005. இயர்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. உலகில் முதல் மிதக்கும் சூரிய மின் நிலையம் அமையப்பெற்ற நாடு எது அப்படின்னா வந்து தென்கொரியா. இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினாக இருந்திருக்கும் அந்த எக்ஸாம் டயத்தில். உலகின் முதல் மிதக்கும் சூரிய மின் நிலையம் அமையப்பெற்ற நாடு வந்து தென்கொரியா.
இல்லை, இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், ஓகே விடுங்க. இப்போ இதில் வந்து என்ன, நம்ம ஜிகேல வந்து எது ஸ்டாண்டர்டான இது அதான் பார்த்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸை விட்டுட்டோம், ப்ளஸ் வந்து நம்ம சம்ஸை விட்டுட்டு உள்ள கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம். பார்த்துக்குங்க. இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வந்து பார்ப்போம், நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.